ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டு மாதங்களை கொண்ட தமிழாண்டுடைய ஒன்பதாவது மாதம் அப்படின்னு சொன்னா அது மார்கழி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். சூரிய பகவான் தனுசு ராசியில பயணம் செய்யக்கூடிய மாதத்தை தான் நாம மார்கழி மாதம் அப்படின்னு சொல்றோம். மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பெருமாளுக்கு உகந்த மாதமாகவும் திகழுதுங்க. அதாவது மகத்தான இந்த மார்கழி மாதத்துல தான் ஆண்டாள் பெருமாளை நோக்கி விரதம் இருந்து பெருமாளிடம் வரம் வேண்டி அவங்கள திருமணம் செய்து கொண்டாங்க அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் திறப்பு என்பது போன்ற பண்டிகைகளும் கொண்டாடப்பட்டு வருது. இந்த மார்கழி மாதத்துல கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்கழி மாதத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மகர ராசியில இடமர்வு செய்கிறாரு. செவ்வாய் பகவான் முதல் பதினோரு நாட்கள் விருச்சிக ராசியில இடமர்வு செய்கிறாரு. பன்னிரெண்டாம் தேதியில தனுசு ராசிக்கு பெயர்ந்து மீதம் இருக்க நாட்கள் தனுசு ராசியில இடமர்வு செய்கிறாரு. அதே மாதிரி புதன் பகவான் விருச்சிக ராசியில முதல் இருபத்தி இரண்டு நாட்கள் இடமர்வு செய்திருக்க நிலையில மார்கழி இருபத்தி மூணாம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ந்து தனுசு ராசியில இடமர்வு செய்கிறாரு. குரு பகவான் மேஷ ராசியில இடமர்வு செய்கிறாரு. சுக்கிர பகவான் துலாம் ராசியில முதல் ஒன்பது நாட்கள் இடமர்வு செய்திருக்க நிலையில மார்கழி பத்தாம் நாள் விருச்சிக ராசிக்கு பெயர்ந்து விருச்சிக ராசியில இடமர்வு செய்கிறாரு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசியில இடமர்வு செய்கிறாரு. ராகு பகவான் மீன ராசியில இடமர்வு செய்கிறாரு. கேது பகவான் கன்னி ராசியில இடமர்வு செய்கிறாரு. இந்த கிரகங்களினுடைய நிலை, கிரக மாற்றங்களின் அடிப்படையில மார்கழி மாதத்துல துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் மற்றும் பாதகமான நிலைகள் உருவாக போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்றம் இரக்கம் நிறைந்த காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது. மார்கழி மாதத்தின் பிற்பகுதியானது யோகம் நிறைந்த காலகட்டமாகவும் உங்களுக்கு இருக்குங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தேக ஆரோக்கியத்துல நீங்க மிகச்சிறந்த மாற்றங்களை காணப்போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலும் கடந்த காலங்கள்ல இருந்த பெரும் உடல் தொந்தரவுகளுக்கு தீர்வும் கீட்டும் காலமாகவும் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமையப்பெற போகிறது. எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் இந்த காலகட்டத்துல பிறக்குங்க. எடுத்த காரியங்களை செய்து முடித்து வெற்றியினையும் பெறுவீங்க. அதே மாதிரி வேலை ரீதியாக இருந்து வந்த சிக்கல்களும் படிப்படியா தீர ஆரம்பிக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களின் செல்வாக்கு உயரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வளவு நாள் நீங்க அரும்பாடுபட்டு செய்த வேலைக்கான வெகுமதியும் பாராட்டுக்களும் கிடைக்க பெறுங்க. பலருக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பதவி உயர்வு, அப்படி இல்லைன்னா சம்பள உயர்வு கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி வேற்றுமொழி மனிதர்களால ஆதாயம் கிடைக்க பெறும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிரிகள் இருந்து வந்த பதட்டம் உங்களிடத்துல குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி மேலும் எதிரிகள் உங்களை கண்டு ஓடி ஒளியக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மார்கழி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கப்பெறுகிறது. கடந்த காலங்கள்ல சுப காரியங்கள்ல இழுபறிகள், தடைகள், முட்டுக்கட்டைகள் அப்படின்னு இருந்து வந்திருந்த உங்களுக்கு மிகப்பெரிய மன சங்கடத்தினை ஏற்படுத்தி இருக்கும். ஆனா தற்போது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டமானது உங்களுக்கு சுப காரியங்கள்ல இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தையுமே பனி போல விளக்கி உங்களின் பாதை மிக தெளிவானதாக இருக்க பெருகப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பொருளாதார ரீதியாக பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற சிறப்பாக அமையப்பெறுங்க. அதே மாதிரி வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அசையும் அசையா சொத்துக்கள் ரீதியா முதலீடுகளை செய்வீங்க. அதே மாதிரி வியாபாரத்தை செய்யும்போது புதுவிதமான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி என கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கூட்டு தொழில் செய்து வந்தோர் தனியாக முதலீடு செய்து தனிப்பட்ட ரீதியில தொழில் துவங்கக்கூடிய முயற்சியில களம் இறங்குவாங்க. தாய் வழி உறவினர்களுடனோ உடன் பிறப்புகளுடனோ சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் ஏற்படலாம். இந்த மாதிரியான நேரங்கள்ல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த காலகட்டமாக அமைகிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே அகலக்கால் வைக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு சந்தோஷம் வந்தாலும் சரி நீங்க அமைதியாகவே இருக்க பாருங்க. ஏதாவது பிரச்சனை வந்தாலும் சரி அப்போதும் நீங்க அமைதியாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாக வேண்டி வரும். எது வந்தாலும் அதுவே தானாக சரியாகிடுங்க. அதனால நீங்க அதை நினைத்து கவலை கொள்ள தேவையில்லை. அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கு. அது மட்டும் இல்லாம மருத்துவ செலவுகள் ஏற்படவும் வாய்ப்பிருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கூடுமான வரைக்கும் கவனத்துடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. சொத்து பிரச்சனை ஏதாவது இந்த மாதத்துல ஏற்பட்டா அதுல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தலையிட வேண்டாம். நீங்க தலையிடக்கூடிய பட்சத்துல அந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாக மாறலாம். அது உங்களுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதனால சொத்து பிரச்சனை ஏதாவது இருந்தா இந்த மாதத்துல நீங்க தலையிடாமல் அமைதி காப்பது மிகச்சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா முக்கியமான வேலைகளை அடுத்த மாதத்துல தள்ளி போட்டுடுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது நீண்ட நாள் நிறைவேறாத ஆசை நிறைவேறுவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குங்க. அதே மாதிரி வேலையில இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. எதிரிகளும் நண்பர்களாக மாறி வந்து நல்லா பழகுவாங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல அதிக அளவிலேயே இருக்குங்க. ஏதோ பாரத்தை இறக்கி வச்சது போல இந்த மாதத்துல நீங்க உணர்வீங்க. அதே சமயம் பார்க்கும் பொழுது எதிர்பாராத பிரச்சனைகளும் வர வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. எல்லா விஷயத்திற்குமே நீங்க எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. உங்க மனதிற்கு பிடிச்சவங்களை உங்களை காயப்படுத்தி விடுவாங்க. கொஞ்சம் மனசு கஷ்டப்படதான் செய்யும். ஆனாலும் கவலைப்பட வேண்டாங்க. பிரச்சனையில இருந்து வெளிவருவதற்கு உண்டான வழியை தேடுவதுதான் உங்களுக்கு நல்லது. நேர்மையோடு நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. நேர்மையை தவறி நீங்க நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்துல தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாக வேண்டி வரும். இது உங்களுடைய நிகழ்காலம் மட்டும் கிடையாது, எதிர்காலத்தையும் சேர்த்து பாதிக்கும். அதனால கொஞ்சம் நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களிடம் எக்காரணத்தை கொண்டும் பொய் சொல்லாதீங்க. அரசுக்கு புறம்பான எந்த வேலையையும் இந்த மாதத்துல நீங்க செய்ய வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முன் கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. மேலும் உறவுகளிடம் பேசும்போது கவனத்தோடு இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். வார்த்தைகளை விடவே கூடாது. வார்த்தைகளை பேசும்போது கொஞ்சம் சிந்தித்து பேச வேண்டியதும் அவசியமாகிறது. மேலதிகாரிகளுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. அப்பதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய வேலைக்கும் நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாகத்தாங்க இருக்கும். தலைவலி கூட சில நேரங்களில் உங்களுக்கு அடிக்கடி எழலாம். எந்த வேலையை செய்வது அப்படின்னு உங்களுக்கு புரியாது. உங்கள் பிரச்சனையை அடுத்தவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க. அதனால கொஞ்சம் பார்த்து நடந்துப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே சரி அலட்சியமாக இருக்கவே கூடாது. பெரியவர்களின் பேச்சை கேட்டு நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தெரியாத தொழில முதலீடு செய்ய வேண்டாங்க. புது மனிதர்களினுடைய பேச்சை எக்காரணத்தை கொண்டும் நம்பிவிடாதீங்க. அதுவே உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும். அதே சமயம் முக்கியமான முடிவுகள் எடுப்பதையும் நாளைக்கு தள்ளி போட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த மாதம் தள்ளி போட்டுடுங்க. அவசர முடிவை எக்காரணத்தை கொண்டும் எடுக்க வேண்டாம். முக்கியமா முடிவெடுக்கிறீங்கன்னா தீர ஆலோசித்து பலரின் ஆலோசனைகளை பெற்று முடிவெடுக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் பேராசைப்பட்டு எந்த ஒரு விஷயத்திலையுமே கையெழுத்து போட்டு விடாதீங்க. இது உங்களை மிகப்பெரிய பிரச்சனையை இட்டு சென்றிடும். உங்களை என்று அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை யாராவது ஏமாற்ற வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்க்கும் பொழுது எல்லா விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்துடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய பட்சத்துல அதுல பெரும்பாலும் உங்களுக்கு நன்மையே விளைய ஆரம்பிக்கும். அவசர அவசரமாக செய்யக்கூடிய விஷயத்திலையும் சரி, கோபத்துல செய்யக்கூடிய விஷயங்களும் முடிவுகளும் சரி, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையை தான் ஏற்படுத்திடும். அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் கவனமும் எச்சரிக்கையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயம் நிதானத்தையும் பொறுமையையும் எந்த காரணத்தை கொண்டும் இழந்து விடக்கூடாது, எந்த சூழ்நிலை ஆனாலும். அதே மாதிரி வியாபாரம் அப்படின்னு வரும்பொழுது ஓரளவிற்கு முன்னேற்றம் இருக்கத்தாங்க செய்யும். வருமானம் அப்படின்னு வரும்போது நீங்க எதிர்பார்த்த வருமானம் இந்த மாதத்துல இருக்கலாம். சின்ன சின்ன கடை வச்சிருக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்துல சந்தோஷத்தோடு இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா வராது அப்படின்னு நீங்க நினைச்ச கடன் கூட சிலருக்கு இந்த மாதம் வசூலாவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க யாருக்கேனும் கடன் கொடுக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த தொகையை வட்டியோடு திருப்பி கொடுத்து விடுவீங்க. புதுசா வண்டி, வாகனம், நகை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிக அளவில் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குரிய பரிகாரம் பெருமாள் மற்றும் விநாயகர் வழிபாடு செய்து வாருங்க. அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் அல்லது பெருமாள் கோவிலுக்கு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை சென்று வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சகலவித அனுகூலங்களும் ஏற்படும்.